மாடுகளை காப்பாற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய கவனம் செலுத்த வேண்டும். காரணம், பொதுமக்களிடமிருந்தும் போக்குவரத்திடமிருந்தும் இந்த வாயில்லா ஜீவன்களை காப்பாற்ற நடவடிக்கை எடுங்கள். சில காலமாக காரைக்கால் மாவட்டத்தில் சமூக வலைதளங்கள் மூலமாக அரைக்கோலாக இருக்கக்கூடிய சாலைகளில் மாடுகள் அதிகம் திரியும் காணொளி பரவி கொண்டிருக்கிறது. எனவே மாடுகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம், மாட்டின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுங்கள். எடுக்க முடியாத பட்சத்தில் அனைத்து மாடுகளையும் ஏற்றிக்கொண்டு வேறு எங்கேயாவது ஒரு இடத்தில் மா வெளி மாவட்டங்களில் கொண்டு எருக்கி விட்டு விடுங்கள். அப்பொழுதுதான் அதனுடைய அருமை தெரியும். மாடை வளர்க்க வசதி இல்லாத, இடமில்லாத, கொட்டகை இல்லாத உரிமையாளர்கள் மாடை வளர்க்க ஆசைப்படும் பொழுது இது மாதிரி வாகனங்கள் அதிகமாக செல்லும் சாலைகளில் திரிவதால் இருவருக்குமே ஆபத்து. வாகன ஓட்டிகளுக்கும் ஆபத்து, வாயில்லா ஜீவன்களுக்கும் ஆபத்து என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுநலன் கருதி வெளியிடுவது நானும் போராளி பா பார்த்திபன். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், அனைவருக்கும் போய் சேரணும். காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் தக்க நடவடிக்கை எடுக்கணும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.